நீங்க தமிழ்நாட்டுல எத்தனையோ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிருப்பீங்க. ஆனா அந்த ஆஞ்சநேயர் கோவில்கள் எல்லாம் இல்லாத தனி சிறப்பு இந்த கோவில்ல இருக்குங்க. அது என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? தமிழ்நாட்டிலேயே தீமிதியுடன் திருவிழா நடக்கக்கூடிய ஒரே ஆஞ்சநேயர் கோவில்னா அது இந்த கோவில் தாங்க. ஆஞ்சநேயர் கோவில்ல தீமிதியுடன் திருவிழாவா அப்படிங்கும்போது எல்லாருக்குமே வியப்பா தாங்க இருக்கும். எனக்குமே வியப்பா தான் இருந்துச்சு. ஸோ இந்த கோவிலை பத்தி கேள்விப்பட்டவனே கண்டிப்பா இந்த கோவிலுக்கு போய் பார்க்கணும் அப்படின்ட்டு போயிருந்தேன். நான் இந்த கோவிலுக்கு போறதுக்கும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாங்க அந்த திருவிழா முடிஞ்சதுன்னு சொன்னாங்க. இந்த கோவிலுக்கு போகக்கூடிய வழித்தடம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இரு பக்கமும் மலைகள் சூழ்ந்து இருக்கும். நடுவுல ரோடு போற மாதிரி இருக்கனால ரொம்பவே அருமையான பயணமாகவும் கூட இருக்கும். இந்த கோவில் ஒரு மலையோட அடிவாரத்துல அமைஞ்சிருக்கனால இந்த கோவில் பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க. இந்த வீடியோல இந்த கோவில் எங்க இருக்கு, இந்த கோவிலுடைய தனி சிறப்புகள்லாம் என்ன அப்படிங்கிறத முழுமையா நம்ம பார்க்கலாங்க. நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். namakkal மாவட்டம் rasipuramத்துல இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய மெட்டாலா அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல தாங்க இந்த ஆஞ்சநேயர் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுடைய சரியான லொகேஷன் சொல்லணும் அப்படின்னா மூலப்பள்ளிப்பட்டி கிராமத்துக்கு பக்கத்துல மெட்டாலா கணவாய் அப்படிங்கிற இடத்துல தாங்க இந்த ஆஞ்சநேயர் கோவில் அமைஞ்சிருக்கு. இதை பெரும்பாலும் மெட்டாலா ஆஞ்சநேயர் கோவில் அப்படின்னு தாங்க அழைப்பாங்க. அப்படி சொன்னாதான் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த கோவில் ஒரு முக்கியமான நெடுஞ்சாலையை ஒட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த நெடுஞ்சாலை வழியாக rasipuramத்துல இருந்து சென்னை, கள்ளக்குறிச்சி போன்ற இடங்களுக்கு போக முடியும் அப்படிங்கனால நிறைய வாகனங்கள் இந்த வழியாக போகுங்க. இந்த நெடுஞ்சாலை வழியாக போகக்கூடிய வாகனங்கள்ல பெரும்பாலானோர் இங்க வாகனங்களை நிறுத்திட்டு வாகன ஓட்டிகள் ஆஞ்சநேயரை வணங்கிட்டு வாகனத்துக்கு பூஜையும் பண்ணிட்டு தாங்க போறாங்க. இதை நிறைய பேர் பல வருஷமா வழக்கமாகவும் கொண்டு செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த கோவில் ஒரு மலையோட அடிவாரத்துல அமைஞ்சிருக்கனால பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரோடுக்கு ஆப்போசிட்ல இருந்து இந்த கோவிலோட வியூ பாயிண்ட் பார்க்கும்போது அவ்வளவு அருமையா இருக்கும். நீங்களே பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு. மலை சூழ்ந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயர் கோவில் உருண்டை பாறைக்கல்லை பிரதானமாக வைத்து மகா மண்டபமாக கட்டியிருக்காங்க. அந்த பாறையில புடைப்பு சிற்பமாக ஆஞ்சநேயர் 2 அடி உயரத்துல நின்ன நிலையில காட்சி தந்துட்டு இருப்பாருங்க. இந்த ஆஞ்சநேயரை சுத்தி செப்பு பட்டயங்கள் இருக்குங்க. இங்க இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில்ல சிவன், விநாயகர், நவகிரகங்களுக்குன்னு தனித்தனியா சன்னதிகள் இருக்குங்க. ஆஞ்சநேயரின் பலதரப்பட்ட வடிவங்கள் கொண்ட சிறு சிலைகளையும் இங்க வச்சிருப்பாங்க. இந்த கோவில்ல புளிய மரம் தான் தலவிருட்சமாக இருக்குதுன்னு சொல்லப்படுதுங்க.
இந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய மெட்டலா கணவாய் என்னும் இடம் ஒரு காலத்துல கொடிய வனவிலங்குகள் வாழும் இடமாக இருந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த பகுதியில ஆஞ்சநேயர் கோயில் வச்சதுக்கு அப்புறம் இந்த இடமே அழகான திருத்தலமாக மாறிவிட்டதாக சொல்லப்படுது. அதை தவிர நமக்கு இந்த கோவிலை பற்றிய வரலாறு எதுவுமே தெளிவாக கிடைக்கலன்னே சொல்லலாங்க. இந்த கோவிலுடைய தனி சிறப்பு என்ன அப்படின்னா, தமிழகத்திலேயே தீமிதியுடன் திருவிழா நடைபெறக்கூடிய ஒரே ஆஞ்சநேயர் திருக்கோவில் இதுதான் அப்படின்னு சொல்லலாங்க. ஆண்டுதோறும் பங்குனி மாசம் இந்த கோவில்ல திருவிழா நடைபெறுதுங்க. பங்குனி மாதத்தோட கடைசி ஞாயிறு அன்று பக்தர்கள் இந்த கோவிலில் நடைபெறக்கூடிய திருவிழால தீ மிதிச்சு திருவிழாவை வெகு சிறப்பாக கொண்டாடுறாங்க. நான் போறதுக்கும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாங்க இந்த கோவிலினுடைய திருவிழா முடிவடைஞ்சதா சொன்னாங்க. ஸோ கண்டிப்பா அடுத்த வருடம் நடைபெறக்கூடிய திருவிழால கலந்து கொண்டு அதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேங்க. நீங்க namakkal மாவட்டம் rasipuramத்துல இருந்து கள்ளக்குறிச்சிக்கோ சென்னைக்கோ இந்த வழித்தடம் வழியாக போகும்போது கண்டிப்பா இந்த கோவில்ல விசிட் பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. நான் இந்த கோவிலுக்கு போனதுக்கான என்னோட பயண அனுபவத்தை முழுமையா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேங்க. நீங்க ஏற்கனவே இந்த மெட்டாலா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.